om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இது வரைக்கும் நீ எத்தனையோ விஷயங்களை என்கிட்ட வேண்டுதல்களாகவும் பிரார்த்தனைகளாகவும் கேட்டிருக்க. ஆனால் பல முறை பல காரணங்களால் அது உனக்கு கிடைக்காமலும் நடக்காமலும் தவறி போயிருக்கு, தள்ளி போயிருக்கு, தாமதமாயிருக்கு. இப்போது அப்படி எந்த ஒரு தப்பும் நிகழ்ந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நீ மனசில் நினச்சதை நினச்சது போலவே உனக்கு நடத்தி முடிச்சு தரணுங்கிறதுக்காக தான் உனக்கான இறுதி வாய்ப்பை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்தேன். உனக்கான உரிய துணையாக, உனக்கான ஆகச்சிறந்த உறவாக, அப்பாவாக நீ என்னை ஏற்றுக்கிட்ட. அப்படி இருக்கும்போது உனக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்க வேண்டிய பொறுமையும் பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்குதுங்கிறதை என்னால் உணர முடியுது. மனிதர்களின் அன்பை போல வெறும் தேவைக்காக மட்டும் நீ என்னை தேடி வந்து அன்பு காட்டலை. எப்போதுமே நீ கேட்டது உனக்கு நடந்தாலும் நடக்கலைனாலும், நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைச்சாலும் கிடைக்கலைனாலும் முருகா முருகான்னு தினமும் என் நாமத்தை சொல்லி நீ வணங்கிக்கிட்டே இருந்ததால தான் இப்போது உனக்கானதை உன் கைகளில் கொடுத்துடணும். நீ மனசுல என்ன நினைக்கிறியோ அதை அப்படியே நடத்திடணும்னு நானே உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்வமே. நீ வேணுங்கிறத என்கிட்ட கேட்டாலும் சில சமயம் கேட்காம இருந்தாலும் நான் உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். எந்த சூழ்நிலையிலும் நீ என் மேலே வச்சிருந்த அன்போ பாசமோ பக்தியோ குறையவே இல்லை. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை நிறைவானதாய் மாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறதல்லவா? இதோ இன்றிலிருந்தே, இந்த நிமிஷத்திலிருந்தே நீ இழந்ததையும் எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் அடைய நினைச்சதையும் உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ எதை இழந்திருந்தாலும் இப்போது அதை திரும்ப பெறுவாய். உன் மனசுல இருக்க குழப்பங்களையெல்லாம் தாண்டி உன் செயல்களை நான் சிறப்பாக வழி நடத்துவேன். இனி எப்போதும் நீ தெளிவான மனசோட சிறப்பான வேலைகளை செஞ்சு நல்ல நிலைமைக்கு வருவாய் என் செல்வமே. நீ வேண்டியது எல்லாமே உன் கைகளில் கிடைக்கும்படி இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக உதவிகரமாக இருக்க போறேன். நாளைக்கே உன் கவலைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி போய் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற போகுது. இத்தனை நாட்களாக வறுமையையும் கஷ்டத்தையும் மட்டுமே அனுபவிச்ச உன் வாழ்க்கையில இப்போது அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்போட உயர்வான வாழ்க்கையை வாழ போற. நீ நினைச்ச எல்லா காரியத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்க போகுது என் செல்வமே. உன்னை விட்டு விலகி போன உறவுகள் எல்லாம் மீண்டும் உன்னை தேடி வரப்போறாங்க. நீ கேட்ட மகிழ்ச்சி நிரந்தரமாக உனக்கு கிடைக்க போகுது. நீ எப்போதும் உன் மனசுல நிம்மதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். உன்னுடைய உண்மையான பக்தியின் விளைவாக தான் மிகப்பெரிய பரிசை உன் கையில கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையே இனி மிகவும் செல்வ செழிப்போட நல்ல மாற்றங்களோட சிறப்பாக இருக்க போகுது என் செல்வமே.
அடுத்தவங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு அடுத்தவங்க சொத்துக்களை அபகரிக்கிற நினைக்கிற மக்கள் இருக்க இதே உலகத்துல நீயும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உன் நல்ல மனசை பார்த்து உனக்கான நல்லதை செய்வதற்காக உன்னை தேடி ஓடி வந்தேன். இந்த உலகத்துல இருக்கிறவங்க அடுத்தவனை கெடுத்து அவனை அழிச்சு அவங்க மேலே பழியை சுமத்திட்டு தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. தனக்கு ஒரு கெட்டது நடந்துச்சுன்னா தன்னுடைய எதிரிக்கு ரெண்டு விதமான கெட்டது நடக்கணும்னு யோசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. அதனால தான் உனக்கான நல்லதை செஞ்சே கொடுக்கணும்னு உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தையும் உனக்கான வாய்ப்பையும் தருவதற்காக இப்போது உன்னை தேடி வந்தேன். ஆனால் இத்தனை நாளாக நான் சும்மா இருந்தேன், உனக்காக எதுவுமே செய்யலைன்னா நீ நினச்சிக்கிட்டு இருக்க? நிச்சயமாக இல்லை. உனக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில் உயர்வை தருவதற்காக தான் எல்லாமே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எப்போதுமே இந்த முருகனின் வேலை வித்தியாசமாகவே இருக்கும். அதாவது உனக்கு எப்போ எதை கொடுக்கணுமோ அதை சரியான நேரத்தில் நடத்துவதற்காக நான் என்னுடைய வேலைகளையெல்லாம் லீலைகளாக ஆரம்பிச்சிருவேன். எல்லாமே நடந்து முடிஞ்சு அது கடைசியில் உன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் போதுதான் இத்தனை நாளாக இந்த நன்மையை நடத்தி தருவதற்காக தான் என் அப்பன் murugan அமைதியாக இருந்தாரான்னு உனக்கே எல்லாமே புரிய வருமேன் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை அழகாய் மாறணுங்கிறதுக்காக தான் இத்தனை நாளாக நான் அமைதியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு எது எப்போ நடக்கணும் எப்போ கிடைக்கணும்னு எல்லாமே நான் முடிவெடுத்துட்டேன். கூடிய சீக்கிரம் அது எல்லாமே சரியாக மன நிறைவாக உன்கிட்ட வந்து சேரும்போது தான் இந்த murugan உனக்காக செஞ்ச வேலைகளெல்லாம் உனக்கு புரிய வரும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என் செல்வமே. நீ உதவி வேணும்னு கேட்டு மட்டும் இந்த உலகத்து மனிதர்கள் யாரிடமும் போய் கெஞ்ச வேண்டாம். அதே போல உன் கவலைகளுக்கு ஆறுதலாக இருப்பாங்க நினச்சி உன் பிரச்சனைகளை யாருக்கிட்டையும் போய் சொல்லவும் வேணாம். உனக்கு எந்த வகையான உதவியாக இருந்தாலும் என்கிட்ட வந்து கேளு. உனக்கு எந்த விதமான ஆறுதல் தேவைன்னு நினச்சாலும் உன் பிரச்சனையை சொல்லி ஆறுதலை என்கிட்ட வந்து தேடு. ஏன்னா உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டவே உன் அப்பன் murugan நான் மட்டும்தானே. உனக்கு ஒரு பண உதவியோ அல்லது பொருள் உதவியோ அல்லது மற்ற எந்த உதவிகளாக இருந்தாலும் சரி, யார் மூலமா அதை எப்படி உனக்கு தரணுங்கிறத முடிவு செய்பவன் இந்த அப்பன் murugan நான் மட்டும்தான். உன் பிரச்சனைகளை எல்லாம் உன்னால் சுமக்க முடியலைன்னா அதை யார்கிட்டையாவது சொல்லி அழுகணும், பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்யணும்னு நினச்சி தப்பான முயற்சிகளை தவறாக செஞ்சிடாத. அதற்கு பதிலாக அது எவ்வளோ பெரிய சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பூதாகரமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை என்கிட்ட வந்து சொல்லிவிடு என் செல்வமே.
நான் நிச்சயமாக அதற்கான முறையான முடிவுகளை கொடுத்து உன் வாழ்க்கையில நிம்மதி தவழும்படி செய்வேன். உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுறாங்கன்றதை பற்றி நீ பொருட்படுத்தவே வேணாம். உன் மனசுக்கு குழப்பிக்கிட்டு இருக்க எல்லா பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில சரியாக தான் போகுது. கூடிய சீக்கிரமே மிகப்பெரிய அதிசயத்தையும் நடத்த போறேன். உன் வாழ்வில் நடக்க போற நல்ல விஷயங்களுக்காக நீ நன்றி மட்டும் சொன்னாலே போதும். உன் சந்தோஷத்துல தான் என் சந்தோஷமும் இருக்கு. உன் அழுகையில தான் என் கண்ணீரும் கலந்துருக்கு. நீ அழுதினா அதை பார்த்துக்கிட்டு நான் மட்டும் சும்மாவா இருப்பேன்? நீ கண் கலங்கி அழுகும்போது நானும் கலங்கி போயிடுறேன் என் செல்வமே. நீ என்கிட்ட சண்டை போடும்போது தான் இந்த முருகப்பெருமா நான் அதை நீ என்கிட்ட வச்சிருக்க உரிமையா நினைக்கிறேன். நீ அடம்பிடிச்சு உனக்கு வேணுங்கிறதை என்கிட்ட கேட்கும்போது அது உனக்கு நல்லதா கெட்டதான்னு புரிய வைக்க வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்கிறதல்லவா? பாரம் சுமக்கும் இந்த முருகப்பெருமான் என்கிட்ட உன்னுடைய எல்லா பாரத்தையும் இறக்கி வச்சுட்டு அமைதியா பொறுமையா நம்பிக்கையோட காத்துக்கிட்டு உன் பாரத்தையும் வலியையும் நான் சுமந்துக்கிட்டு உனக்கான சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை மட்டும் நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்குறேன். உன் வளர்ச்சியை பிடிக்காத மனிதர்கள் கண் முன்பாகவே உன்னை வாழ வச்சு உயர்த்தி காட்டுறேன். நீ என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டியோ இல்லையோ, நான் உன்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். என் உள்ளம் முழுவதும் நிறைந்திருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னுடைய மனக்கவலைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுறேன் என் செல்வமே. சில நேரங்களில் உனக்கு பிடிக்காத விஷயங்களை சில மனிதர்கள் செய்யும்போது அதை பார்த்து அவசரப்பட்டு ஆத்திரப்படுறதை விட இவங்க திருந்தவே மாட்டாங்கன்னு அமைதியாக அவர்களை விட்டு விலகி போகிறது தான் உனக்கு நல்லது. தேவையில்லாமல் எதையாவது நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. இப்பொழுது தத்தளிச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். உன்னுடைய கரத்தை பிடித்து இறுக பற்றி நான் உன்னை காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரமே எல்லாம் மாறும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்றதை நீ நம்பலாம். நீ பயப்படாதே என் செல்வமே. உனக்காக நான் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நல்ல எண்ணத்தோட நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா இனி உன் வாழ்க்கையே அற்புதமானதாக அழகானதாக ஆகிவிடும் என் செல்வமே. நீயும் நல்ல மனசோட மற்றவங்க நன்மைக்காக காரியங்கள் செய்யும்போது அதன் மூலமாக உன் வாழ்க்கையை நான் உயர்த்திடுவேன். நீரின் ஆழத்தை அறிஞ்சுக்கிட்டு தான் கிணத்துலையோ குளத்துலையோ இறங்கணும். அதே போலதான் வாழ்க்கையின் முன்னேறோம்னா வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களையும் அதோட துன்பங்களையும் துயரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் அதில் இறங்கி உன்னால் முத்தெடுக்க முடியும். வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய கடல் போலதான். அதன் ஆழத்தை புரிஞ்சுக்கணும்னா வாழ்க்கையில் நடக்கக்கூடியதையெல்லாம் அமைதியாக பொறுத்திருந்து பார்த்தாதான் முடியும்.
இப்போது உன் நல்ல குணத்தையும் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற உன் நல்ல மனசையும் பார்த்து தான் உனக்கு நல்லது செய்யறதுக்காக உன் அப்பன் murugan நீ நினச்சதை நடத்தி கொடுக்கணுன்ற எண்ணத்தோட உன்னை தேடி வந்தேன். காலம் கண்டிப்பாக உனக்கு புரிய வைக்கும். இத்தனை நாளா நான் உனக்காக நல்லதை தான் செஞ்சேன், நடந்த எல்லாமே உன் நன்மைக்காக தான் நடந்ததுன்றத நானே உனக்கு புரிய வைப்பேனேன் செல்வமே. நீ யாரு, உன்னுடைய திறமை என்ன, உன் நல்ல மனசு என்ன, உன்னுடைய முக்கியத்துவம் என்னங்கிறதையும் நீ செஞ்ச நன்மைகளையும் உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே உணரும்படி செய்ய போகிறேன். நீ எந்த குறையும் இல்லாமல் உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செஞ்சுக்கிட்டு வந்தீனா அதற்குரிய நற்பலனை அடைவாய். நீ ஒருபோதும் கலங்காதே, நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். எந்த காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாவே நல்லா யோசிச்சுட்டு செய்ய ஆரம்பிக்கணும். தொடங்கிய பிறகு பாதியில் பயப்படவோ நடுங்கவோ கூடாது. ஒன்றுமே சரியாக நடக்கலை, ஒரே சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் இருக்குன்னு இடையிலேயே பாதியில் விடவும் கூடாது என் செல்வமே. வாழ்க்கைனா சோதனைகள் வரதான் செய்யும். ஆனால் அதுக்காக துவண்டு போகக்கூடாது. வேதனைப்படும்படி என்ன விஷயங்கள் நடந்தாலும் அனைத்தையும் சமாளித்து சாதிக்கணுமே தவிர பயந்து பதுங்கக்கூடாது. நீ கலங்காம தைரியமாக உன்னுடைய வேலைகளை செய்யும்போது நிச்சயமாக உனக்கான நாளாக நாளைய விடியல் இருக்கும். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? இனி எல்லா நாளும் உனக்கான நாளாகவே இருக்கும். இனி ஒவ்வொரு விஷயமும் உனக்கான விஷயமாக, உனக்கு பிடிச்ச விஷயமாகவே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ வேண்டியதையெல்லாம் செய்து தருவதற்கு இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உனக்கு கஷ்டமே வந்தாலும் அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாது. யாராவது உன்னை ஏமாத்தினாலும் நீ யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு உன்னுடைய துன்பத்திலும் மற்றவங்க நலனையே நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்கும்போது நான் மட்டும் எப்படி உன்னை கஷ்டப்பட விடுவேன்? நிச்சயமா நீ தேடியதெல்லாம் தானாக உன்னை தேடி வரும்படியும் நீ நாடியதெல்லாம் நல்லபடியாக உனக்கு நடக்கும்படியும் இந்த murugan அருள் செய்வேன். உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் உன் குணத்தை பற்றி தெரிஞ்சுக்காதவங்களும் சீக்கிரமே உன்னை புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். அது வரைக்கும் நீ பொறுமை இழக்காதே. நல்லதையே நீ செஞ்சினா கூடிய சீக்கிரம் எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிடும். ஓம் சரவணபவன்ற என்னுடைய நாமத்தை நீ சொல்லும்போது உன் தனிமையை போக்கும் சக்தியாக நான் இருந்து உனக்கு சந்தோஷம் தரும் விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி தருவேன். உன் மனசும் உன் வீடும் குளிரும்படி எல்லா விஷயங்களையும் என் ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக நடத்தி முடிச்சு தரேன்.